இப்போ meena அவங்கள வந்து போய் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி பொங்கலுக்கு அட்டன் பண்ண ஒரு ஃபங்க்ஷனை இப்போ வச்சு இப்போ ஒரு 8 மாதம் நெக்ஸ்ட் பொங்கலே வரப்போகுது சார். அவங்களே ஃபீல் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமும் இப்படி பேசப்படுறது வந்து
இல்லை, அதுதான் தமிழ் ரசிகருடைய விருப்பமே. இந்த புகைப்படத்தை வெளியிட்ட சூர்யா இதை எடுத்திருக்க முடியாது, meena எடுத்திருக்க முடியாது, kala மாஸ்டரோ முருகன் குடும்பத்தை சார்ந்தவர்களும் எடுத்திருக்க முடியாது. இதை யார் எடுத்திருப்பா? meena மீது குற்றம் இல்லை. meena ஒரு திரைப்பட நடிகை, kala master ஒரு திரைப்பட டான்ஸு மாஸ்டர். இவங்க ரெண்டு பேரும் யார் கூப்பிட்டாலும் எங்கே கூப்பிட்டாலும் போவாங்க நிகழ்ச்சிக்கு. meena திரைப்படத்துக்கு வருவதற்கு முன்பு ஒரு இளைஞனை அந்த அம்மா காதலிக்குது. இந்த காதல் தொடருது. அவங்க அம்மா சினிமா துறையில் பிரபலமாக்கி ஆக்கிய பிறகும் காதல் தொடருது. இந்த அம்மாவுடைய காதலை தொடர முடியாமல் காதலனை meena வீட்டுக்கு வந்து சந்திக்கிற பொழுது காதலை முறிக்கிறார்கள், காதலனை அடிக்கிறாங்க. திரைப்படத்துக்கு எந்த ஷூட்டிங் எல்லாம் கேன்சல். கண்ணீரும் கம்பளையுமா 2 முறை தற்கொலை முயற்சி பண்ணுது நம்ம. பாவாடையோடு ஒரு பெரிய கட் அவுட்டு ஜெயலலிதாவுக்கு. ஜெயலலிதாவோடு படித்த மாணவிகள் பூரா அந்த குட்டப்பாவாடை பார்த்துட்டு போகுது. குட்டப்பாவாடை கீழேன்னு பார்த்தா என்ன தெரியும்? அப்போ வீட்டை விட்டு வெளியே வராமல் அழுது புலம்பி மூஞ்சி வீங்கி எனக்கு சினிமாவே வேண்டாம், பார்த்தது பூரா உடைக்குது. ஜெயலலிதா சொல்லுத, எனக்கு இந்த திரைப்பட வாழ்க்கையை நான் திணிக்கப்பட்டேன், அழுத்தப்பட்டேன்னு சொல்லுது அந்த அம்மா. பல திரைப்பட நடிகைகள் இந்த திரைப்பட வாழ்க்கையே வேண்டாம், நான் அமைதியாக வாழணும், என்னை வாழ விடு. பாவம் அந்த பெண்கள் பல வல்லூர்களுக்கு இரையாகி பல கழுகுகள் கொத்தி புரண்டி அழகாக இருந்தால் நடிகை ஆயிடலாம், கற்போடு யாரும் நடிகையாக முடியாது. இந்த ஏண்டா இந்த துறைக்கு வந்தோம்? பல வல்லூர்கள், பல காவல்துறை உயர் அதிகாரிகள், பல பேர், நான் இப்போ பட்டியல் போட்டே போக முடியும், ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏன்?
டார்ச்சர் தாங்க முடியல சார்.
அரசியல்வாதி டார்ச்சர், அதிகாரி டார்ச்சர், காவல்துறை அதிகாரி டார்ச்சர், எல்லா கோடம்பாக்க கதைகளை தோண்டுனால பாதி பெண்கள் பாவம். அந்த பெண்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களால் அங்கிருந்து தப்பிக்க முடியாது.
ஒரு ஒரு இதில் மாதிரி மாயை மாதிரி
மாஃபியாஸில் மாட்டிக்குவாங்க, அங்கிருந்து தப்பிக்கவே முடியாது.
அவங்களால இதுலேருந்து வெளியே வர முடியாது.
அதாவது
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட tamilapandian sir தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குமா?
அரசியலில் நீங்கள் வந்து எவ்வளோ பரபரப்பாக பேசுகிறீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சினிமா விஷயங்களும் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்கல்ல சார். இப்போ வந்து இது அரசியல் கலந்த சினிமாவாக தான் சார் இது பார்க்கப்படுது. ஏன்னா சார், நடிகை அப்படின்னாலே வந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள சுத்தி நடந்துக்கிட்டே தான் இருக்கணும். ஓகே, மீடியாவுக்கு வந்துட்டாங்க, அவங்கள பத்தின ஏதாவது ஒரு விமர்சனம் இருக்கு அப்படின்னா அது உண்மையா இருந்தா பரவாயில்ல சார். அவங்களே வந்து எவ்வளோ மனசு உடைஞ்சு போய் புருஷனை அவங்க இழந்து அவங்க ஒரு பொன் குழந்தையோட தனியா இருக்கிற இந்த தருணத்துல அவங்கள சும்மா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் கலந்துக்கிறது ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு அவங்கள எங்கேருந்தோ எங்கேயோ கனெக்ட் பண்ணி பேசி, நான் நடிகை meena அவங்கள பற்றி தான் சார் பேசுகிறேன். அவங்களுக்குன்னு இப்போ வரைக்கும் ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு கிசுகிசுலையும் அவங்க எந்த ஒரு நாள்லையும் மாட்டினது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்கள டார்கெட் பண்ணி பேசி தேவையில்லாத ஒரு அமைச்சரோட, மத்திய அமைச்சரோடெல்லாம் பேசி ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட அந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி இதெல்லாம் பேசுறது வந்து சார் நல்லாவா சார் இருக்குது இதெல்லாம்? இது மக்கள் வந்து ரசிகர்கள், அவங்களோட ரசிகைகள் எப்போதுமே அவங்களுக்கு நிரந்தரமான ரசிகர்கள்லாம் இன்னும் இருக்காங்க சார். இப்போ இருக்கிற நடிகைகள்லாம் ஒன் டே வந்துட்டு போறவங்களாம் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குலாம் நிரந்தரமா இன்னைக்கும் meena அவங்களுக்கு வந்து ஃபேன் பேஸ் எவ்வளோ இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் தரம் தாழ்ந்த விமர்சனம்லாம் பார்க்கப்படுறது உண்மையாவே இது வந்து ஹெல்த்தியா சார் இந்த சினிமாவில் இருக்கிறதுக்கு?
அம்மா, முருகன் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு தலைவராக டெல்லியில் மத்திய அமைச்சராக இருக்கிறார். மோடி அவர் வீட்டு பொங்கல் விழாவுக்கு கலந்துக்கிறார். இதில் கலா மாஸ்டரையும் meena மாஸ்டரையும் எதுக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வைக்கணும்? இந்த செய்தி மோடி கலந்து கொள்ளுகிற அந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டிலிருந்து அருந்ததிய மக்களுடைய ஒரு பெரிய தலைவர், இல்லைன்னா தலித் மக்களுடைய பெரிய தலைவர் தான் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்க வேண்டும். அதுதான் முருகனுடைய அடிப்படை விருப்பமாக இருக்க வேண்டும். சரியா? இது தவிர்த்து கலா மாஸ்டரையும் meena மாஸ்டரையும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் கண்டிப்பாக meena மாஸ்டரும் கலா மாஸ்டரும் ரெண்டு பேரும் சொந்த காசுலெல்லாம் போயிருக்க மாட்டாங்க. பல லட்சங்கள் கொடுத்துருக்கணும். விமான அதாவது பிஸ்னஸ் கிளாஸ் கொடுத்துருக்கணும், 5 நட்சத்திர ஹோட்டல் கொடுத்துருக்கணும், இவ்வளவும் கொடுத்துருக்கணும். கொடுத்தால் மட்டும்தான் இவர்கள் கலந்து கொள்வதற்கு ஆளுக்கு 10 லட்ச ரூபா பணமும் கொடுத்துருக்கணும். இத்தனை லட்சங்கள் செலவு செய்து மோடி கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில் meena kala master ரெண்டு பேரையும் கலந்து கொள்ள வைக்கக்கூடிய முருகன் தான் அந்த சமூகத்தினுடைய பெரிய குற்றவாளி. ஏன்னா இந்த செலவுக்கு நீங்கள் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை குழந்தைகளுக்கு ஒரு 100 பேருக்கு கல்வி கட்டணம் செலுத்தியிருக்கலாம், 100 பேருக்கு நல்ல உடை வாங்கி கொடுத்துருக்கலாம், 100 பேருடைய +2 ஃபீஸு கட்டியிருக்கலாம். 100 பேருக்கு 1000 பேருக்கு கல்லூரி ஒரு டேர்ம்ஸ் ஃபீஸை கட்டியிருக்கலாம். அது செய்யலை. இப்போது மீனாவின் மீது புகார் சொல்லுவது, மீனாவை ஒரு விமர்சனம் பண்ணி மீனாவை முருகனோடு தொடர்பு படுத்தி பேசி அதை ரசிக்கக்கூடிய மனநிலையில் தான் தமிழ் ரசிகர்கள் இருக்கிறான்.
சமூக வலைதளத்துல திறந்தாலே இதை பத்தி தான். இப்போ meena அவங்கள வந்து போய் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி பொங்கலுக்கு அட்டன் பண்ண ஒரு ஃபங்க்ஷனை இப்போ வச்சு இப்போ ஒரு 8 மாதம் நெக்ஸ்ட் பொங்கலே வரப்போகுது சார். இப்போ திடீர்னு ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு நல்ல ஒரு பரபரப்பாக பார்க்கப்பட்டதுனால அது இவ்வளோ தூரம் ஒரு நடிகை இவ்வளோ விமர்சனம் பண்ணி அவங்களே ஃபீல் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமும் இப்படி பேசப்படுறது வந்து
இல்லை, அதுதான் தமிழ் ரசிகருடைய விருப்பமே. நீங்கள் இந்த புகைப்படத்தை வெளியிட்ட சூர்யா இதை எடுத்திருக்க முடியாது, meena எடுத்திருக்க முடியாது, கலா மாஸ்டரோ முருகன் குடும்பத்தை சார்ந்தவர்களும் எடுத்திருக்க முடியாது. இதை யார் எடுத்திருப்பா? பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்தவர்கள் தான் எடுத்திருப்பாங்க. இப்போ முருகனை பிடிக்காத ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆட்கள் தான் இந்த படத்தை வெளியிட்டு இதை ஒரு பிரபகண்ட ஆக்கி முருகனை காலி பண்ணுறது. நீங்கள் முருகன் போனார்னா நாமக்கல், திருச்செங்கோடு அந்த பக்கம் போனாருன்னா, ஏண்டா எங்களை கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிற டெல்லிக்கு, மீனாவை கலாமாஸ்டரை கூட்டிகிட்டு போகிறியா?
அப்படின்னு கேட்கணும்.
அந்த மக்கள் கேட்பாங்க, கேட்க வைக்கணும்.
ஓகே, அஜெண்டாவா சார்?
இதுதான் அஜெண்டா. யாரோட agenda? BJP agenda, RSS agenda. நீங்கள் meena மீது குற்றம் இல்லை. meena ஒரு திரைப்பட நடிகை, kala master ஒரு திரைப்பட டான்ஸு மாஸ்டர். இவங்க ரெண்டு பேரும் யார் கூப்பிட்டாலும் எங்கே கூப்பிட்டாலும் போவாங்க நிகழ்ச்சிக்கு. இதுதான் அவர்களுடைய ரோல், அதான் ரோல்.
ரோல் சார் அவங்களுக்கு
இப்போ இதை உருவாக்கிய, இந்த பொங்கல் நிகழ்ச்சியை உருவாக்கிய மீனாவையும் கலா மாஸ்டரை கூட்டி கொண்டு போன குற்றவாளி முருகன் முதல் குற்றவாளி. அவரும் பிஜேபி தான், அவரும் ஆர்எஸ்எஸ் வந்தவர் தான். ரெண்டாவது குற்றவாளி இந்த படத்தை
வெளியிட்ட
வெளியிட்டு அதை பெரிய பெரிய செய்தியாக்கியவரும் இரண்டாவது குற்றவாளி. இப்போ இதில் மீனாவை சுற்றி சுற்றி ஏன் இந்த சினிமா மீடியா ஏன் இதை பெருசு பண்ணுதுன்னு கேட்டால், தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்போ எங்கே போனாலும் சரி சினிமா கிளாமர் தான் அரசியல், அரசியல் தான் இப்போ சினிமா கிளாமர் இல்லாமல் இல்லை. மீனாவை பற்றி சொல்லணும்னா, meena இப்போ கணவனை இழந்து நிற்கிறார் ஒன்று. ரெண்டாவது ராஜு கோகிலா, ராஜு மல்லிகா ரெண்டு பேரும் தான் அக்கா தங்கச்சிங்க. இவர்கள் பூர்வீகம் ஆந்திராவிலேருந்து கர்நாடகா போகிறாங்க. கர்நாடகா போன பிறகு ஒரு டைரக்டர் தான் ரெண்டு பேரும் இங்கே கூப்பிட்டு வர்றார். ராஜு மல்லிகா, ராஜு கோகிலா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு டைரக்டர். இதில் மீனாவுடைய சித்தி ஒரு வீட்டு வேலைக்காரியாக இருக்குது. அந்த அம்மா வீட்டு வேலைக்காரி, வீட்டு வேலை செய்கிறவங்க.
வேலை செய்யறவங்க.
அப்படி ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் இறந்து போயிட்டார், சேலம் வீரபாண்டி ஆறுமுகம். வீட்டில் அந்த அம்மா வேலைக்காரி, வேலைக்காரி திருப்பி அந்த அம்மா வீட்டுக்காரி. இதுதான் மீனாவுடைய சித்தி. meena அங்கேருந்து வேலைக்கு, அந்த அம்மா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வேலைக்கு வரும்போது meena சின்ன குழந்தை. இது meena திரைப்படத்துக்கு வருவதற்கு முன்பு ஒரு இளைஞனை அந்த அம்மா காதலிக்குது. யார்? meena.
சரி.
இந்த காதல் தொடருது. காதல் தொடர்ந்த காலத்தில் சினிமாவுக்கு அவங்க அம்மா சினிமா துறையில் பிரபலமாக்கி ஆக்கிய பிறகும் காதல் தொடருது. காதல் தொடர்ந்த பிறகு அந்த அம்மாவுடைய காதலை தொடர முடியாமல் காதலனை meena வீட்டுக்கு வந்து சந்திக்கிற பொழுது அந்த மீனாவுடைய காதலனை திரைப்படத்தில் பல லட்சம் பல கோடி சம்பளம் வாங்கக்கூடிய meena காதலை முறிக்கிறார்கள். காதலனை அடிக்கிறாங்க. காதலனை ஓட ஓட விரட்ட. ஏன்னா இப்போ சினிமா கிளாமர் வந்துருச்சு, பல தொழிலதிபர்கள் வந்துடுவான், பல திரைப்பட முதலாளிகள் வந்துடுவான், முதலமைச்சர் அலுவலகத்தோட தொடர்பு வந்துடும். மீனாவினுடைய காதல், இளம் வயது காதல் என்ன பண்ணப்படுகிறது? முறிக்கப்படுகிறது, ஒடிக்கப்படுகிறது. meena 15 நாள் நீங்கள் திரைப்படத்துக்கு எந்த ஷூட்டிங் எல்லாம் கேன்சல். கண்ணீரும் கம்பளையுமா 2 முறை தற்கொலை முயற்சி பண்ணுது அம்மா, என்னை காதலோடு சேர்த்து வைன்னு. அப்போது நான் இது எதுக்காக சொல்ல வரேன்னா, பல திரைப்பட நடிகைகள் இந்த திரைப்பட வாழ்க்கையே வேண்டாம், திரைப்பட வாழ்க்கையே வேண்டாம், நான் அமைதியாக வாழணும், என்னை வாழ விடு. ஜெயலலிதாவுடைய பள்ளி தோழிகள், சர்ச் பாக்க கான்வென்ட் தோழிகளோடு குதூகலமாக
ஜாலியா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க.
சின்ன வயசில் நீங்கள் பதர் சைத், அந்த அம்மா பெரிய லீடிங் அட்வொகேட், அந்த அம்மா தான் 1000 லைட் எம்எல்ஏ வருது, இப்போ பள்ளி தோழி. இப்படி பல தோழிகளோடு அந்த அம்மா உல்லாசமாக குதூகலமாக இருக்கிற பொழுது அவங்க அம்மா ஒரு நடிகை சந்தியா. இந்த அம்மா பள்ளி படிக்கணும், காலேஜ் போகணும், இப்படி பல கற்பனைகளோடு இருந்ததை நீங்கள் சினிமா நடிகையாக அவங்க அம்மா வற்புறுத்தி கொண்டு போய் அரிதாரம் பூசி குட்டை பாவாடையை போட்டு மவுண்ட் ரோட்டில் இப்போ அந்த சர்ச்சு பார் கான்வெண்ட்டுக்கு முன்னாடி தான் முதல்ல கட் அவுட் வைப்பாங்க. எனக்கு தெரியும். ஒரு 20 வருஷத்துக்கு முந்தி எந்த படம் ரிலீஸ் ஆகுதோ எங்கே கட் அவுட் இருக்கும்? சர்ச்சு பார்க் கான்வென்ட் நீங்களா பார்த்துருக்கீங்களா? அப்போது குட்டை பாவாடையோடு ஒரு பெரிய கட் அவுட்டு ஜெயலலிதாவுக்கு, சின்ன பொண்ணாக இருக்கும்போது. இதை ஜெயலலிதாவோடு படித்த மாணவிகள் பூரா அந்த குட்டப்பாவாடை பார்த்துட்டு போகுது. குட்டப்பாவாடை கேளுன்னு பார்த்தா என்ன தெரியும்? அப்போது வீட்டை விட்டு வெளியே வராமல் அழுது புலம்பி மூஞ்சி வீங்கி எப்போ ஒரு வாரம் எனக்கு சினிமாவே வேண்டாம், பார்த்தது பூரா உடைக்குது. சந்தியா எவ்வளவோ ஆறுதல் சொல்லுது. என்னோடு பேசுகிற தோழிகள் பூரா தொடர்பை கட் பண்ணிட்டாங்க. என்னடி உன்னுடைய கட் அவுட்ரு எங்கள் ஸ்கூலுக்கு முன்னாடியே இருக்குடி கட் அவுட்ரு, போகிறவன் பூரா கட் அவுட்டு மேலே பார்த்துட்டு போகிறான், அசிங்கமாக இல்லையா? ஏன்டி இது ஒரு பொழப்பா? என்னுடைய பள்ளி மாணவிகள், என்னுடைய தோழிகள் எல்லாம் என்னை திட்டுறாங்க, என்னோட எல்லா இனிமேல் உங்கள்கிட்ட பேச மாட்டேன்டி, எங்கள் வீட்டில் உங்கள்கிட்ட பேசக்கூடாதுட்டாங்க, அசிங்கம் பிடிச்சவ நீ. இப்போ முக்கால் கால் நிர்வாணமாக மவுண்ட் ரோட்டில் கட் அவுட் வச்சுருக்கான் உனக்கு. இப்படியெல்லாம் திட்டின பிறகு
அவங்களுக்கே அந்த மாதிரியான ஒரு மனநிலை சார்.
அப்போது ஜெயலலிதாவுக்கும் இதுதான் நிலைமை. பல நடிகைகள் இந்த தொழிலே வேண்டாம். இந்த நீங்கள் தேவயானி ராஜகுமாரன் என்கின்ற ஒரு உதவி இயக்குனரை திருமணம் செய்வதற்கு என்ன பண்ணுது? கேட்டை தாண்டி குதித்து வீட்டை எட்டி குதிச்சு அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் தப்பி ஓடுது.
கல்யாணம் பண்ண சில சில நடிகைகள் நல்லா தானே சார் இருக்காங்க. இப்ப தேவயானி அவங்களும் நல்லா தான் இருக்காங்க இல்ல சார்? சில பேர் நல்லா என்னங்க
கல்யாணத்துக்கு முன்பு, கல்யாணத்துக்கு பின்பு. நான் சொல்கிறது கல்யாணத்துக்கு கல்யாணமே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் அவங்க அம்மா பல திரைப்படத்தில் பல மர்மங்கள், பல முடிச்சுக்கள், பல இரவுகள், இதெல்லாம் அவங்களால தாக்கு பிடிக்க முடியாமல் தப்பி கேட்டை தாண்டி ஓடுறது. அப்படி தான் கேட்டை தாண்டி ஓடுறது. பாவம் அந்த பெண்கள் பல வல்லூறுகளுக்கு இரையாகி, பல கழுகுகள் கொத்தி புரண்டி, இதெல்லாம் நீங்கள் அது செய்ய அழகாக இருந்தால் நடிகை ஆயிடலாம். கற்போடு யாரும் நடிகையாக முடியாது. கருப்பாக இருந்தால் நடிகை ஆயிடலாம். இதுதான் அந்த சினிமா துறை. அப்போது இந்த நீங்கள் பல பெண்கள் இந்த ஏண்டா இந்த துறைக்கு வந்தோம், பல வல்லூர்கள், பல காவல்துறை உயர் அதிகாரிகள், நீங்கள் பல பேர், நான் இப்போ பட்டியல் போட்டே போக முடியும், ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏன்?
டார்ச்சர் தாங்க முடியலையா சார்?
அரசியல்வாதி டார்ச்சர், அதிகாரி டார்ச்சர், காவல்துறை அதிகாரி டார்ச்சர்.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு அந்த டார்ச்சர்ஸ் இருக்காதா சார்?
அப்போது குஷ்பு சுந்தர்சியை திருமணம் செஞ்ச கதையும் இதே கதை தான். என்ன காரணம்? இந்த தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், காவல்துறை அதிகாரிகளை மீறி இவர்களால் சினிமா துறையில் நீடிக்கவே முடியாது. இதனால தான் பல பெண்கள் ஓடி போய் தனக்கு பொருந்தாத காதலை, நீங்கள் சின்ன வயசில் நல்ல மனதுக்கு பிடித்த இளைஞனை காதல் பண்ணுவாங்க, அது ஃபெயிலியர் ஆயிரும். அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு கணவன் வேணும். நீங்கள் ராதிகா வந்து சரத்குமாரை திருமணம் பண்ணுது, விலை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுது. யாரை? சரத்குமாரை. ராயப்பேட்டை பெனிஃபிட் பண்ணல, அப்போவே 50 லட்ச ரூபா கடை யாருக்கு? சரத்குமாருக்கு. ராதிகாவுக்கு அந்த அளவுக்கு டார்ச்சர், தாத்தாவும் டார்ச்சர், பேரனும் டார்ச்சர். யார் தாத்தா யார் பேரன் நீங்களே முடிவு பண்ணீங்க. அப்போ 3 தலைமுறை டார்ச்சர். இந்த அம்மா என்ன பண்ணுது? அப்போ ஒரு யாராவது பொலிட்டிக்கலான ஒரு பெரிய ஆளை நம்ம கணவனாக வச்சா தான் நம்மளை பார்த்தா பயப்படுவான். இதுக்காகத்தான் இந்த நடிகைகள் பூரா அரசியல்வாதியோடு போய் திருமணம் செய்து கொள்வது. அப்போ அதுக்கு பிறகு தலைவி ஆயிடுவான், மக்கள் ஓட்டு போடுவான், எம்பி ஆயிடுவாங்க, முதலமைச்சர் ஆயிடுவாங்க. இதுதான் எல்லா கோடம்பாக்க கதைகளை தோண்டுனால பாதி பெண்கள் பாவம். அந்த பெண்கள் நீங்கள் கேஆர் விஜயா பழனியில் ஒரு நாடக நடிகை. நாடக பூர்வீகம் கேரளா.
நடிகை. ஓகே.
கேரளாவிலேருந்து பழனிக்கு பிழைக்க வர்றாங்க. அவர் ஒரு மிலிட்ரியில் இருக்கார், வேலை போயிடுது, செக்யூரிட்டியாக இருக்கார். அப்போ கேரளாவில் யார் வந்தாலும் மலைக்கு கூட்டிகிட்டு போய் தரிசனம் பண்ணி அவங்க கொடுக்குற 50-100 தான் சாப்பாடு. அப்போ இந்த பொண்ணு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு நாடகத்தில் நடிக்க போகுது. நாடகத்தில் நடிக்க போன பிறகு நடிகையாகுது, அப்புறம் டான்ஸ் ஆடுது. இதை பார்த்த திருப்பூரை சேர்ந்த ஸ்டில் சிவம் அவர் தான் இந்த அம்மா ஃபோட்டோ எடுக்கிறார். ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு ஸ்ரீதர்கிட்ட கொடுக்குறாரு. ஸ்ரீதர் நல்லா இருக்க, முகவெட்டாக இருக்க, வர சொல்லி கூட்டிகிட்டு வாங்குறாரு. ஸ்டில் ரவி அப்போ பெரிய ஃபோட்டோகிராஃபர், ஊத்துக்குளி சேர்ந்தவர், தன்னுடைய சொந்த காரில் கூட்டிகிட்டு வரலையா, அதுக்கு அந்தஸ்து இல்லைன்ட்டார். ஒரு நாடக நடிகை, ஒரு டென்ட்டு தேட்டரில் ரெக்கார்டுக்கு டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு நடிகை. அந்த காலத்தில் இந்த கருப்பாக
டிஸ்க்.
இருக்கும், டான்ஸ் ஆடினா இவங்க டான்ஸ் ஆடுவாங்க. நம்ம ஆள் எல்லாம் ரசிகர் உட்காந்துருப்பான், எல்லாம் A class, B class, C கிளாஸ்லாம் உட்காந்துருப்பான். அப்போது இப்படி ஆடக்கூடிய நடிகை. அதனால் என்னுடைய சொந்த கார்லேயே நான் ஏற்றிட்டு போக மாட்டேன்னு சொல்லி ஸ்டில் சிவம், கேஆர் விஜயாவுக்கு தெரியும், ஊத்துக்குளி, திருப்பூர் ஊத்துக்குளியை சேர்ந்தவர், வேற ஒரு காரில் கூட்டு வந்து அறிமுகப்படுத்துகிறார். அந்த அம்மாவுக்கு அந்த வாய்ப்பு வருது. வாய்ப்பு வந்த பிறகு தன்னுடைய சகோதரியை அந்த தனக்கு திரைப்பட வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்த ஊத்துக்குளியை சேர்ந்த ஸ்டில் சிவத்தை தங்கச்சியை கட்டி வச்சிருது. அதன் பிறகு நீங்கள் ஸ்பென்சார் வேலாயுதம் நாயர், அந்த காலத்திலேயே விமானம் வச்சுருந்தவர், அவரை அந்த அம்மா திருமணம் பண்ணிக்கிச்சு. இப்படி நீங்கள் அந்த அந்த பெண்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா
சினிமால வந்ததுக்கப்புறம் அவங்களோட லைஃப் ஸ்டைலே
ரொம்ப கண்ணீரும் கம்பளையுமாக போயிடும்.
பேருக்கு தான் சார் வெளியில அவங்கலாம் ஒரு நடிகை அப்படின்னு.
ஜெயலலிதா சொல்லுத, எனக்கு இந்த திரைப்பட வாழ்க்கையை நான் திணிக்கப்பட்டேன், அழுத்தப்பட்டேன்னு சொல்லுது அந்த அம்மா. எனக்கு விருப்பமே இல்லை, எனக்கு விருப்பம் இல்லாமல் இந்த துறைக்கு நான் வந்தேன் அப்படிங்கிறது அம்மா. இப்போ எல்லாருடைய கதையும் அப்படி தான். எல்லாருடைய காரில் கூட்டிகிட்டு வராமல் வாடகை டாக்ஸியில் கூட்டிகிட்டு வந்தாங்க கேஆர் விஜயாவை. ஆனால் வேலாயுதம் நாயர் அவருக்கு அவர் அந்த காலத்துலேயே சுதர்சன் சிட்பன்ஸனை இப்போ இந்த ஹிசாவு ஆருத்ரா கோல்டு மாதிரி அந்த காலத்துலேயே 100 கோடி ரூபா அடித்தவர் வேலாயுதம் நாயர், ஸ்பென்சார் முதலாளி, சுதர்சன் சிட்பண்ட்ஸ். நான் சொல்கிறது 80களில் 44 வருஷத்துக்கு முந்தி. இதுக்கெல்லாம் யாருடைய கிளாமர் தேவைப்பட்டது?
நடிகைகளோட
நடிகைகளுடைய கிளாமர் தேவைப்பட்டது. அவர் பெரிய ஸ்மக்லர் வேலாயுத நாயர். வீட்டில் பல அதிகாரிகள், மத்திய அரசு சுங்கத்துறை அதிகாரிகள், இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள், என்ஃபோர்ஸ்மெண்ட் அதிகாரிகள் வருகிற பொழுது நீங்கள் காக்டெயில் விருந்தில் பரிமாறுவதற்காக கேஆர் விஜயா பயன்படுத்தப்பட்டார். கேஆர் விஜயா எதுக்கு பயன்படுத்தப்பட்டார்? ஆமாம், விருந்துக்கு பயன்படுத்தப்பட்டார். என்ன விருந்துன்னு அப்புறம் நீங்களே முடிவு பண்ணீங்க. அப்போ இந்த விருந்துக்கு பின்னாடி பல விருந்து இருக்கும். இந்த நடிகை தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் விமானத்தில் போய் இறக்குவார். யார்? வேலாயுதம் நாயர். எதுக்கு? பல கோடிகள் பணம் கொட்டும். அப்போது இப்படி இந்த பெண்கள்லாம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறார்கள்? பாவம் அந்த பெண்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களால் அங்கிருந்து தப்பிக்க முடியாது. அவர்களால் அங்கே
ஒரு ஒரு இதுல மாறி மாயை மாரி
மாஃபியாஸில் மாட்டிக்குவாங்க. அங்கிருந்து தப்பிக்கவே முடியாது.
அவங்களால அதுலேருந்து வெளியே வர முடியாது.
அதாவது புஷ்பலதான்னு ஒரு நடிகை, பழைய நடிகை. அந்த நடிகை அந்த அம்மாவை திருப்பூர் அனுப்புறவாளையம் தான். அந்த அம்மா சினிமா நாடக நடிகையாக இருந்து திரைப்படத்துக்கு வர்றாங்க. திரைப்படத்துக்கு நடிக்கிற வருகிற பொழுது ஒரு பெரிய உச்சபட்ச நட்சத்திரம் அந்த காலத்தில் பெரிய நடிகர். அவர் நீங்கள் தமிழக அரசியலை தீர்மானித்த ஒருவர், பேர் சொல்ல மாட்டேன் சரியா. அவர் இந்த அம்மாவை தனி தனி குடித்தனம் வச்சுருக்கார். தனி குடித்தனம் வச்சுருக்கார். சினிமாவில் நடிக்கிறதுக்கு அது வாய்ப்பே கொடுக்கல. அந்த அம்மா பல நாள் முயற்சி பண்ணது, நீ எனக்கு குடித்தனம் மட்டும் நடத்துன்னு வச்சுருக்கார். அப்போது அந்த காலத்தில் கட்டத்தொட்டினா விறகு கடை, சமையல் பண்ணுறதுக்கு விறகுல தான் எரிப்பாங்க. இப்போ மாதிரி கேஸ் எல்லாம் இல்லை. கேஸுக்கு முன்னோடி மண்ணெண்ணெய் அடுப்பு, வசதியான வீட்டில் மண்ணெண்ணெய் அடுப்பு இருக்கும். ஏழை எளிய வீட்டில் விறகடுப்பு தான் இருக்கும். விறகடுப்பு இல்லாதவனுக்கு வீட்டில் சுள்ளி பொறுக்கிட்டு வருவாங்க. சுள்ளி, ஆமாம், இப்படி தான். அப்போது சுள்ளி, விறவு, மண்ணெண்ணெய் இதுதான் அந்த காலத்தில் வசதியான வீட்டில். அப்போது இந்த அம்மா விறகு வாங்க வரும். எங்கேன்னா கோடம்பாக்கம் பிரிட்ஜு அப்போ கட்டலை. கோடம்பாக்கம் பிரிட்ஜே அப்போ இல்லை, காங்கிரஸ் காலகாலத்தில் தான் கட்டினாங்க. அந்த பிரிட்ஜை கட்டுவதற்கு முன்னாடி ஒரு வீட்டில் குடி வச்சுருக்கார். நான் சொல்கிற உச்சபட்ச நட்சத்திரம். அப்போது டெய்லி அதான் வாரத்துக்கு ஒருக்கா போய் கட்டை துட்டினா விறகு கடை ஒரு அண்ணாச்சி வச்சுருந்துருக்கார். அங்கே போய் அந்த அம்மா விறகு வாங்கிட்டு ஒரு நாள் மூஞ்சி வீங்கி போய் அந்த அம்மா போயிருக்கு. அப்போ கேட்டிருக்காரு, என்னம்மா ஏதோ அழுது அழுது யாரோ உங்கள் வீட்டில் யாரோ இறந்து போயிட்டாங்களான்னு கேட்டிருக்காரு. இல்லை, நானே இறக்கலான் இருக்கேன். புஷ்பலதா ஸ்டேட்மெண்ட்டு என்னன்னு கேட்டிருக்காரு. என்னை ஒருத்தர் சினிமாவில் நடிகையாக்குவதற்காக கூட்டு வந்தான், ஆனால் சினிமா நடிகையாக்காமல் அவனுக்கு நான் அந்த புறமாக இருக்கேன். இதுதான் இருமா, இதுதான் அந்த அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட். அந்த அண்ணாச்சி கொஞ்சம் மனிதாபிமானி. நீங்கள் இப்போ ரயில்வே கேட் இருந்திருக்கு எப்போ அந்த கோடம்பாக்கம் பிரிச்சுக்கிட்ட, அப்போ எல்லா காரும் நிற்கும். அப்போ அவருடைய காரு நின்று தான். அவர் கொஞ்சம் மது குடிக்கிற பழக்கமாக அந்த அண்ணாச்சிக்கு. அங்கே ஒன்றும் தொழிலே இல்லை, வேலையே இல்லை. அதனால் நீங்கள் தலித்துக்கள், அண்ணாச்சிகள், தேவர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லாம் சென்னைன்னு ஒரு நகரம் இல்லைன்னா பாதி பேர் இருந்திருக்க மாட்டான். பாதி பேர் அவர்களை வாழ வைத்த சென்னை தான். எல்லாம் எங்கே சவுத் ஆட்கள் பூரா. சவுத் ஆட்கள் வரலைன்னா இது ஆந்திராவுடைய இன்னொரு தலைநகராக இருந்திருக்கும். ஆந்திராவினுடைய இன்னொரு தலைநகராக இருந்திருக்கும் சென்னை. மதராஸ் மனத்தே தெலுங்கு நகரமாக மாறி இருக்கும். அப்போது சவுத் ஆட்கள் வந்து தான் அந்த சென்னையை காப்பாற்றினான், தமிழர்களுக்கு எடுத்து கொடுத்தான். பெரிய விரவு கட்டை எடுத்துகிட்டு போய் கார் கண்ணாடியில் ஹெட்லைட் ஒடிச்சாராம். அந்த நடிகை பூரா பயந்துக்குவான். லேசாக ஒரு பிளேடு போட்டாலும் கதை முடிஞ்சுது. அப்போது அடிக்காத அடிக்காதேனாராம். ஏண்டா நீ கெட்ட கேட்டுக்கு சின்ன வீடு கூத்தியா வேணுமா? ஏண்டா இந்த பக்கம் தான் வந்த அவன் நடிகருக்கு தெரிஞ்சு போச்சு, யாருக்காக அவன் அடிக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு. அடித்து கண்ணாடி லைட்டில் உடச்சி விட்டார் அண்ணாச்சி. அடித்து உடச்சி விட்டோனையும் திரும்பி வந்துட்டார். அதிலிருந்து அந்த அம்மா வீட்டுக்கு வர்றதே இல்லை, அந்த அம்மா வீட்டுக்கு வருவதே இல்லை. அப்புறம் தான் அந்த அம்மா கோடம்பாக்கம் போகுது. கோடம்பாக்கம் போய் ஒரு பெரிய நடிகை ஆகுது புஷ்பலதா. இவர் ஏவிஎம் ராஜன் அவர் திருமணம் பண்ணிக்கிறார். அதாவது அது மாதிரி பல பெண்கள் சீரழிக்கப்பட்ட இடம் தான் அந்த கோடம்பாக்கம். இதில் மனோரமாவை நீங்கள் ஆட்சி அந்த அம்மா ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் அந்த அம்மாவுக்கு வாய்ப்பு கொடுத்து பெரிய தொந்தரவு, தொல்லை, பல பிரச்சனைகள். அதே போல் ஏர் ஹோஸ்டஸ் காஞ்சனான்னு ஒரு நடிகை, அந்த அம்மா பேரில் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார், ஏவிஎம் அவனியோ வள்ளுவர் கோட்டத்துலேருந்து நீங்கள் அந்த திருமலப்புள்ள ரோடு இருக்குல்ல, அதில் இப்போ அந்த அம்மா அந்த திருப்பதி கோயிலுக்கு கொடுத்து அந்த இடத்தெல்லாம்.
ஏர் ஹோஸ்டஸ் காஞ்சனா, காஞ்சனாவை பல தொழிலதிபர்கள் அந்த புறத்திலே வைத்திருந்தார்கள். அப்புறம் தான் அந்த அம்மா சினிமாவுக்கே வந்துச்சு. இப்படி இந்த பெண்களுடைய வரலாறு எடுத்தால் பல பேர் கண்ணீரும் கம்பளையுமாக. இந்த இப்போ ஆந்திராவில் ஒரு அம்மா வந்தது, என்ன ரெட்டி, பிரீத்தி ரெட்டியா கிருத்தி ரெட்டி, ஸ்ரீ ரெட்டி, பல பல கதைகளை சொல்லிச்சே. அந்த அம்மாவுடைய பட்டியலில் இல்லாத ஆட்களே இல்லை. ஸ்ரீ ரெட்டி. இப்போது பல ஸ்ரீரெட்டி வாயே திறப்பதில்லை, பல ஸ்ரீரெட்டி வாயே திறப்பதில்லை.
உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.